அண்ட் இந்த ட்ரக்ஸ் வந்து ஒருத்தனுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா அவனுக்கு வந்து அக்கா தெரியாது, அம்மா தெரியாது, தங்கச்சி தெரியாது, ஒரு மிருகம் மாதிரி மாறிடுவான், அவன் குரங்கா மாறிடுவான். பேசிக்கலி அந்த ட்ரக்ஸ் எங்கேருந்து வருது, அவன் வந்து அது பின்னாடி இருக்கிற மாஃபியா என்ன அப்படிலாம் காட்டினாதான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். சென்னையை தாண்டி நீ கொஞ்சம் வெளியே ஊருக்கு போயிட்டினாலே அங்கே எப்பேற்பட்ட ஒரு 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 ஜாதி அடக்குமுறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். So recently this video social மீடியாவில் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 சின்ன பசங்க சேர்ந்து ஒரு வட மாநிலத்தில் ஆளை வந்து வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ சோஷியல் மீடியா நியூஸ் சேனல்ஸில் வந்து பயங்கரம் பரவிட்டுருக்கு. இது ஒரு சைடு இருக்க, இந்த நிறைய இந்த இன்ஃப்ளூயன்சஸ்ஸு, அப்புறம் வந்து எப்படா இந்த கேஸ்ட்டை பற்றி பிரச்சனை வரும், பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சில நபர்கள் எல்லாமே வந்து they are targeting Tamil சினிமாவில் இருக்கிற ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து லோகேஷ் கனகராஜ், வெற்றிமாறன், ரஞ்சித் அண்ட் மாரி செல்வராஜ் இவங்க. ஸோ இவங்க படத்தினால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் இந்த வன்முறையும் இந்த ட்ரக்ஸுக்கான இந்த போதை பழக்கத்துக்கான அடிமை வந்து இவங்க ஆகுறாங்க. ஸோ இவங்க படங்கள் தான் வந்து இதுக்கு வந்து ஒரு மெயின் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோ கால் இன்ஃப்ளூயன்சஸ்லாம் வந்து ட்வீட் போட்டுருக்காங்க. ஸோ உண்மையிலேயே இவங்க படங்களை பார்த்து தான் இவங்க எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களா? தமிழ் சினிமாவை பார்த்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. ஆகுறாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், 100% நிறைய பேர் தமிழ் சினிமாவை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. தமிழ் சினிமாவில் பொதுவாகவே இந்த சினிமா ஒரு விஷயத்தை பார்த்து நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த சோஷியல் மீடியாவில் சில பேர் சில பேர் டார்கெட் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்துக்கு நான் வரேன். இப்போது லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்து ட்ரக்ஸை பற்றி ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாரு, அதனால் வந்து தான் இந்த பசங்க வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையாகிறாங்க அப்படின்னு ட்வீட் போடுறவங்களுக்கும், வெற்றிமாறன் படங்கள் அப்புறம் வந்து பாரஞ்சித் வர படங்கள்லாம் பார்த்து வந்து நிறைய பேர் வந்து வன்முறைக்கு தள்ளுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். இப்போ வெற்றிமாறன் படத்துல இருந்து நம்ம வந்து வட சென்னையை எடுத்துப்போமே. வட சென்னையில் தனுஷ் வந்து பெருசாக படிச்சிருக்க மாட்டார். ஒரு 10th like அந்த மாதிரி தான் அவர் படிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெருசாக படிச்சிருக்க மாட்டார். ஸோ அவர் வந்து கத்தி எடுக்கிறாரு. கத்தி எடுத்து அவர் தெரிஞ்ச ஒரு விஷயத்தினால தம் மக்களுக்காக போராட ட்ரை பண்ணுறாரு. ஓகேங்களா? இப்படிதான் அவர் ஒரு ஆர்க்கு வந்து முடிஞ்சிருக்கும். ஏன் கத்தி எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணா இதே வட சென்னையில் ஒரு சீன் ஒன்று வெற்றிமாறன் வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, உன் கூட அமித்னு ஒருத்தர் இருக்கானே, அவனை வந்து படிச்சோமா, வெளியூர்ல போய் வேலை செஞ்சோமா, IT company வேலை செஞ்சோமா, அம்மா அப்பா வாங்க கூப்பிட்டு போகணுமா, செட்டில் ஆகணுமா இருக்க சொல்லு, தேவையில்லாம வந்து ஊர் பிரச்சனை தலையிட வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவார். ஸோ என்ன அப்படின்னா, இந்த அமித்ங்கிற கேரக்டர் வந்து படிச்சிருக்கும். அந்த ஊருக்கு வந்து ஒரு விஷயம், ஒரு கெட்ட விஷயம் வந்து இவங்களால வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த அமித் கேரக்டர் என்ன பண்ணியிருப்பான்னா, டேரெக்டாக கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி கேஸ் போட்டிருப்பான். இந்த மாதிரி வந்து இந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி இந்த திட்டத்தை கொண்டு வராங்க, இந்த திட்டத்தை கொண்டு வரதுனால இத்தனை மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் வந்து கோர்ட்டுக்கு போய் நின்று இருக்கும். சமுத்திரக்கனி கேரக்டர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தனுஷை கூப்பிட்டு அவனை அடங்கி இருக்க சொல்லு, கோர்ட்டுக்குலாம் போக வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து தனுஷை வந்து மிரட்டுவானுங்க. ஸோ the clear difference என்ன அப்படின்னா, ஒரு படித்தவன் என்ன பண்ணுவான், படித்தவனுக்கு வன்முறை தேவையில்லை. அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் லீகலாக வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி எதுவும் ஊரில் தப்பு நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேஸ் போடுறான். ஸோ இந்த கேஸ் போடுறதுக்கு ஏன் கேஸ் போடுறான் அப்படின்னா, அவன் படிச்சிருக்கான், அவன் லீகலாக போகிறான். தனுஷ் கேரக்டர் வந்து அவனுக்கு வந்து பெருசாக படிக்கல, அவனுக்கு லீகல் இஷ்யூஸ் என்னென்னு தெரியாது. அந்த கேரக்டர் வந்து என்ன படுதோ அதை பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இது கிளியராக ஒருத்தன் படித்தவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து வெற்றிமாறன் வந்து காமிச்சிருப்பாரு. ரெண்டாவது லோகேஷ் கனகராஜோட இந்த விக்ரம் படம், விக்ரம் மட்டும் இல்லை, லோகேஷ் கனகராஜோட எல்லா படமும் பார்த்தீங்கன்னா மாஸ்டராக இருக்கட்டும், விக்ரம் ஆகட்டும், எல்லா படத்துலையுமே அவர் வந்து இந்த ட்ரக்கு பேஸ் பண்ணியான விஷயம் தான் பண்ணுறாரு. பட் அதோட ஆர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி. எல்சியோட கோரே அதுதான், ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி வந்து உருவாக்கணும். அதுக்காக தான் வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஸோ விக்ரம்ல ஒரு டைலாக் ஒன்று வரல, அண்ட் இந்த ட்ரக்ஸ் வந்து ஒருத்தனுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா அவனுக்கு வந்து அக்கா தெரியாது, அம்மா தெரியாது, தங்கச்சி தெரியாது, ஒரு மிருகம் மாதிரி மாறிடுவான், அவன் குரங்கா மாறிடுவான், இதுவா சார் வளர்ச்சி, இதை வந்து நான் எப்படி அழிக்கணும்.
இப்படியே போச்சுன்னா குரங்கா மாறிடும் சார். அக்கா தெரியாது, அம்மா தெரியாது, பொண்ணு தெரியாது, தங்கச்சியும் தெரியாது. அதுவா நாம?
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து லோகேஷ் கனகராஜ் பேசுறாரு. பட் இப்போ ஒரு வந்து ட்ரக்ஸை பற்றி ஒரு விஷயம் பேசுறாரு அப்படின்னா, பேசிக்கலி அந்த ட்ரக்ஸ் எங்கேருந்து வருது, அவன் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற மாஃபியா என்ன அப்படிலாம் காட்டினாதான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். பட் ஆனால் இதை வந்து சோ கால்டு இன்ஃப்ளூயன்ஸும் சரி, சோ கால்டு சில பேரும் சரி, இதை வேற மாதிரி திருப்பி இதை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. லைக் லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த ட்ரக்ஸை பற்றி இம்ப்ளிமெண்ட் பண்ணி வந்து சொசைட்டியை கெடுக்கிறாரு. யாரும் யாரையும் கெடுக்கலைங்க, எல்லாருமே சொசைட்டிக்கு தேவையான திரைப்படங்கள் மட்டும்தான் இங்கே வந்து எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வச்சு சில அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ரஞ்சித் அவர்கள் அவர் சொல்ல வர விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒன்று, அனைவரும் சமம், யாரும் வந்து மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது. மெயினாக அவர் எல்லா படத்துலையும் சொல்ல வர விஷயம் என்னன்னா, படிங்கடா படிங்க, நீ படிச்சினாலே உன் தலைமுறை முன்னேறுங்கிற விஷயத்தை தான் வந்து சொல்ல வர்றாரு. ஆனால் இங்கே சோகால் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்கிறவங்க, இதை வந்து சில ஜாதிகளை வந்து முன்வைக்கும் சில பேர் என்னெல்லாம் வந்து ரஞ்சித் அவர்களை வந்து ஒரு ஜாதி இயக்கமாக வந்து மாற்றிட்டாங்க. ரஞ்சித் அவர்கள், மாரி செல்வராஜ் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள், இவர்களெல்லாம் வந்து ஒரு ஜாதி இயக்குநர்களாக மாற்றிட்டாங்க. பட் இப்போ இவங்க ஜாதி இயக்குநர்கள் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சில திரைப்படங்கள்லாம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினி நடித்த எஜமான், அப்புறம் வந்து நம்ம கேப்டன் அவர்கள் நடித்த வந்து சின்ன கவுண்டர், அண்ட் யா தி கல் கிளாசிக் அப்படின்னு சொல்லப்படுற நம்ம உலகநாயகன் கமல் அவர்கள் நடித்த தேவர் மகன், டைட்டிலே இருக்குல்ல,
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
இது எல்லாமே ஜாதி சார்ந்த திரைப்படங்கள் தான். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வயசுல வந்து ஒரு காமெடி ஒன்று இருக்கும், கவுண்டமணி செந்தில் காமெடி வந்து விஜயகுமார் அவர்கள் வந்து நாட்டாமையாக இருப்பார். அப்போ வந்து நம்ம கவுண்டர் மணி வந்து எங்கள் முடி வெட்டுறவா போவார். இந்த காமெடி வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த காமெடியை நான் பார்க்கும்போது ஜஸ்ட் சிரிச்சுட்டு அப்படியே விட்டுட்டேன். பட் இப்போ அந்த காமெடியை பார்க்கும்போது அந்த காமெடிக்குள்ளே இருக்கிற அந்த சென்சிட்டிவான ஒரு விஷயம் இருக்குல்ல, எங்களுக்கு ஏன் கொட்டாங்குச்சியில் வந்து நீங்கள் காப்பி தரீங்க, ஒரு டம்ளர் இதெல்லாம் கொடுக்க கூடாதான்னு சொல்லிட்டு கவுண்டர் மணி கேட்பார். அதுக்கு வந்து விஜயகுமார் சொல்லுவார், டம்ளரில் கொடுத்துட்டா உனக்கும் எனக்கும் வந்து என்ன, உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லுவார்.
யாருங்க நாய்க்கிற, நீங்க வெள்ளி டம்ளர்ல காப்பி குடிக்கிறீங்க, எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில தான் ஊத்தணுமா? எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர், ஒரு பித்தளை டம்ளர், அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்லயாவது நீங்க கொடுக்கப்படா.
கொடுக்கலாம்டா. அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
அப்போ அந்த காமெடி பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு காமெடியாக நான் கடந்து போயிட்டேன். பட் இப்போ இந்த காமெடியை பார்க்கும்போது இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது, ஓகேங்களா. இப்போது நிறைய பேர் வந்து எங்கப்பா ஜாதி இல்லை, ஜாதியெலாம் எங்கப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில டேரக்டர்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம வந்து நிறைய சோஷியல் மீடியாலையும் சரி, நிறைய நியூஸ்லேயும் சரி, ஆணவ கொலைகள் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஒன்றும் இல்லை, சென்னையை தாண்டி நீ கொஞ்சம் வெளியே ஊருக்கு போயிட்டினாலே அங்கே எப்பேற்பட்ட ஒரு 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 ஜாதி அடுக்குமுறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இவங்க எல்லா இயக்குநர்களும் வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியான படங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. யாரையும் யாரையும் கெடுக்கிறது இல்லை. அப்புறம் ஒரு சில நபர்களால் இதை வந்து வேற வேற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதை வந்து வேற மாதிரி ஒரு அரசியலாக பார்க்குறாங்க. சின்ன வயசுல நான் அன்னியன் படம் பார்த்துருக்கேன். அன்னியன் படம் பார்க்கும்போது ஓகேங்களா, விக்ரம் வந்து ஒரு பிராமணனாக வருவார். அந்த அதே படத்தில் வந்து ஒரு சின்ன சீன் ஒன்று இருக்கும். ஒருத்தர் வந்து இந்த குடிச்சிட்டு போவார், ரெஸ்ட் எடுத்துட்டு டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன் ஒரு டைலாக் வரும். அவர் எங்கேருந்து வராரு அப்படின்னா அவரோட பிளேஸ்லாம் காட்டுவாங்க. விக்ரம் ஒரு நல்லவர், அவர் எங்கேருந்து வராருன்னு சொல்லிட்டு அவர் பிளேஸ் எப்படி இருக்கும். அப்போ பார்க்கும்போது எனக்கு காமெடியாக இருந்துச்சு. நம்ம ரொம்ப திங்க் பண்ணும்போது ஸோ நல்லவனா இப்படி தான் இருக்கணும், நல்லவன் கேரக்டர்னா விக்ரம் கேரக்டர் இப்படி ஸ்கெச் பண்ணு, இப்படி ஸ்கெச் பண்ணு, இந்த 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 இதில் இருக்கவங்களாம் நல்லவங்க, இங்கே ஸ்கெச் பண்ணு, கெட்டவனா இவன் அழுக்காக இருக்கணும், அழுக்கு துணியாக இருக்கணும், இவன் வந்து மெக்கானிக்காக இருக்கணும், இவன் வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறது சிம்பிள். முதல்வன் படம் எடுத்திருக்காங்க, அர்ஜுன் வருவார். அர்ஜுன் வந்து முதல்வனா சிஎம்மாக இருப்பார். அப்போது ஒரு இடத்துக்கு வரும்போது அங்கே வந்து ஒரு பொண்ணுங்க வந்து ராகிங் பண்ணுவாங்க. யாருன்னு வந்து பக்கத்தில் ஒரு குப்பத்தோட பேர் சொல்லுவாங்க. இந்த குப்பத்தில் இருக்கிற பொறுக்கி பசங்களுக்கு இதாங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பத்தை வந்து ஒரு மாதிரி காமிச்சிருப்பாங்க.
நீ சொல்லுமா.
பக்கத்துல இருக்கிற காசி குப்பத்துல 10-15 பொறுக்கி பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு பொண்ணுங்களை கலாட்டா பண்றதே வேலை.
கட் பண்ணு, அதே இடம், அதே குப்பம், அதே இடம், அதை வந்து மெட்ராஸ் படத்தில் ரஞ்சித் அவர்கள் எப்படி காமிச்சிருப்பாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஸோ ஒரு காயினில் வந்து போத் சைட்ஸ் இருக்குல்ல, நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த படங்கிறது வந்து நிறைய நல்ல விஷயங்களும் ரொம்ப கெட்ட விஷயமும் இருக்குது. படங்கிறது வந்து ஒருத்தவங்களை பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதுவும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஒரு விஷயம்.
இந்த சினிமாலேருந்து தான் நிறைய சிஎம் வந்திருக்காங்க நம்மளுக்கு, ஓகேங்களா? அதனால நிறைய அரசியல்வாதிகளுக்கு சினிமா துறையில் இருக்கிற பெரிய பெரிய நடிகர்களோட துணை தேவைப்படுது. பிரச்சாரத்துக்கும் சரி, அவங்க சப்போர்ட்டும் சரி. சினிமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு விஷயம். அதில் நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்டதை தூக்கி போட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு வாழ்க்கைனா அப்படி தானே, நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஸோ நம்ம எந்த பாத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அதில் போனால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் சினிமாவும். சினிமா மட்டும் இல்லை, நம்ம லைஃப்லையும் சரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் madrasi da சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து ஒரு ஹைப் பட்டன் ஒன்று இருக்குது. அந்த ஹைப் பட்டன் அமுக்குனீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும். ஸோ இன்னும் சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.